இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று நம்ம பார்க்கக்கூடிய தொகுப்பு பாரிஸ் ஒலிம்பிக்ல இறுதி நாள். ஆமாங்க, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் இன்று நள்ளிரவு நிறைவு விழா நடக்கின்றது. அதற்காக இந்தியா சார்பில் மனு பாக்கர் மற்றும் ஸ்ரீஜேஷ் அணிவகுப்பில் தேசிய கொடியை ஏந்திச் செல்கின்றனர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கோலாகலமாக தொடங்கிய முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் திருவிழா நிறைவு பகுதியை எட்டியுள்ளது. செயின் நதிக்கரையில் தொடங்கிய ஒலிம்பிக் திருவிழா அந்நாட்டின் தேசிய மைதானத்தில் நிறைவடைகிறது. முப்பத்தி ரெண்டு விளையாட்டுகளில் பல்வேறு பிரிவுகளில் நடத்தப்பட்ட போட்டிகளில் இருநூத்தி ஆறு நாடுகளைச் சேர்ந்த பத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று தங்களது திறமையை வெளிப்படுத்தி தங்கள் நாட்டிற்காக பதக்கங்களை குவித்துள்ளனர். பதக்கப்பட்டியலில் முப்பத்தி ஒன்பது தங்கம், இருபத்தி ஏழு வெள்ளி, இருபத்தி நான்கு வெண்கலம் என மொத்தம் தொண்ணூறு பதக்கங்களுடன் சீனா முதலிடத்தில் உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக முப்பத்தி எட்டு தங்கம், நாற்பத்தி ரெண்டு வெள்ளி, நாற்பத்தி ரெண்டு வெண்கலம் என நூற்றி இருபத்தி ரெண்டு பதக்கங்களுடன் அமெரிக்கா இரண்டாவது இடத்தில் உள்ளது. மூன்றாவது இடத்தில் ஆஸ்திரேலியாவும் ஜப்பான் நான்காவது இடத்திலும் போட்டியை நடத்தும் பிரான்ஸ் ஐந்தாவது இடத்திலும் உள்ளது. இந்த பட்டியலில் ஆறு பதக்கங்களுடன் இந்தியா எழுபதாவது இடத்தில் உள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் இந்தியா துப்பாக்கிச் சுடுதல் பிரிவில் வெண்கலம், ஹாக்கியில் ஒரு வெண்கலம், மல்யுத்தத்தில் ஒரு வெண்கலம் மற்றும் ஈட்டி எறிதலில் ஒரு வெள்ளி பதக்கத்தையும் வென்றுள்ளது. தனிநபர் பிரிவில் துப்பாக்கி சுடுதலில் மனு பாக்கர், ஸ்வன்பில் குசாலே வெண்கலமும், ஈட்டி எறிதலில் நீரஜ் சோப்ரா வெள்ளியும், மல்யுத்தத்தில் அமன் ஷெராவத் வெண்கலமும் வென்றனர். இரட்டையர் பிரிவில் மனு பாக்கர், சரப்ஜோத் சிங் ஒரு வெண்கலமும், குரூப் பிரிவில் இந்திய ஆடவர் ஹாக்கி அணி ஒரு வெண்கலமும் வென்றுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் அனைத்து போட்டிகளும் முடிவடைந்த நிலையில் இன்று நள்ளிரவு நிறைவு விழா நடக்கின்றது. ஸ்டேட் டி பிரான்ஸ் பகுதியில் இதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. நிறைவு விழாவில் பிரம்மாண்ட கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டியில் பங்கேற்ற நாடுகளின் அணிவகுப்புடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒலிம்பிக்ஸ் தொடர் நிறைவு பெறுகின்றது. அணிவகுப்பில் இந்தியா சார்பில் துப்பாக்கிச் சுடுதல் வீராங்கனை மனு பாக்கர் மற்றும் இந்திய ஹாக்கி அணியின் கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷ் தேசிய கொடியை ஏந்திச் செல்கின்றனர். விழாவின் இறுதியில் அடுத்த ஒலிம்பிக் போட்டிகள் நடக்கவுள்ள அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக் குழுவிடம் அதிகாரப்பூர்வ கொடி வழங்கப்படும். இன்றைய தகவல் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.